திருவள்ளூர் அருகே இரும்பு கம்பியால் எலுமிச்சை பழம் பறிக்க முயன்ற 22 வயது ஆன இளம்பெண் மின்சாரம் தாக்கி பலியானது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் அடுத்த வரதாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளி பக்தவசலம் மனைவி லோகேஸ்வரி. இவர் தனது வீட்டின் மாடியிலிருந்து இரும்பு கம்பியால் எலுமிச்சை பழம் பறிக்க முயன்றுள்ளார். அப்போது இரும்பு கம்பி தாழ்வாக செல்லும் மின்சார கம்பியில் உராசியதில் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே தூக்கி வீசப்பட்டு மகேஸ்வரி பலியானர். மின்சாரம் தாக்கி பலியானதை கண்ட குடும்பத்தினர் மின்சாரம் துண்டிப்பு செய்து அவர் உடலை மீட்டனர். இச்சம்பவம் திருவள்ளூர் தாலுகா காவல்துறைக்கு தெரியவந்ததால் சம்பவ இடத்திற்கு உறைந்து வந்த காவல்துறையினர் உடலை மீட்டு திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பக்தவச்சலனுக்கும் லோகேஸ்வரிக்கும் திருமணம் நடந்து 3 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் வாழ்ந்து வந்துள்ளனர். குடியிருப்பு மேல் செல்லும் உயர் மின்னழுத்த கம்பிகளை மாற்றி அமைக்க கோரி அப்பகுதி மக்கள் ஏற்கனவே மின்சார வாரியத்திற்கு மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மின்சாரத்துறை அலட்சிய போக்கால் இளம்பெண் பலியானதாக பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டி திருவள்ளூர் அரசு மருத்துவமனை அருகில் உள்ள சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டம் மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குடியிருப்பு பகுதியில் தாழ்வாக செல்லும் மின்கம்பியை மாற்றியமைக்க நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் உறுதியளித்ததால் மகேஸ்வரி உறவினர்கள் கலைந்து சென்றனர். இதனால் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு நிலவியது.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Unmai Kural யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.